ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்விக்கவும், பார்வையிழந்தோர் பார்வை பெறும்படி
எடுத்து எடுத்து வாசி.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமன் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
இருபத்தி ஒன்றாம் வசனம் வாசியுங்கள்.
இப்படி இருக்க சாலமோனின் மகன் ரெகொபெயாம் யூதாவில் ஆட்சி செய்து வந்தான். ரெகொபெயாம் அரசனான போது அவனுக்கு வயது நாற்பத்தொன்று.
ஆக சாலமோனின் மகன் ரெகொபெயாம் யூதாவில் ஆட்சி செய்து வந்தான். யூதா என்பது தென்னாடு. ரெகொபெயாம் அரசான அரசனான போது அவனுக்கு வயது நாற்பத்தொன்று என்றால் சாலமோன் நீண்ட காலம் ஆட்சி செய்கிறான். அவனுடைய ஆட்சி முடிகின்ற போது இவனுக்கு நாற்பத்தோரு வயது ஆகிவிட்டது. எனவே அவனுக்கு நாற்பத்தொன்று. ஆண்டவர் தமது திருப்பெயரை நிலைநாட்டும் பொருட்டு இஸ்ரேலின் குலங்கள் அனைத்திலுமிருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்ட நகராகிய எருசலேமில் அவன் பதினேழு ஆண்டுகள் அரசாண்டான். அப்படின்னா யாரை விட குறைவாகத்தான் ஆட்சி செய்திருக்கிறான்?
யெரொபெயாமை விட
யெரொபெயாமை விட குறைவாகத்தான் ஆட்சி செய்திருக்கிறான். குறைவாக ஆட்சி செய்திருக்கிறான் என்றால் சாலமோன் வந்து தொள்ளாயிரத்தி முப்பதில் இறக்கிறான். தொள்ளாயிரத்தி முப்பதிலிருந்து பதினேழை கழித்தால் தொள்ளாயிரத்தி பதிமூணு. தொள்ளாயிரத்தி பதிமூணிலே ரெகொபெயாம் இறக்கிறான். அவனுக்கு பிறகு அவனுடைய மகன் அபியா, அபியாம் என்றும் அழைக்கப்படுகிறான். குறிப்பேட்டு புத்தகம் அவனை அபியாம் என்று அழைக்கிறது. பின்னால் பார்ப்போம். அபியாம் ஆட்சி பொறுப்பேற்கிறான்.
ஆனால் ரகா ரெகொபெயாமை விட அதிகமாகவே யார் ஆட்சி செய்வது? யெரொபெயாம் ஆட்சி செய்கிறான் இருபத்தி ரெண்டு ஆண்டுகள்.
யெரொபெயாம்
இப்போ இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் என்றால் நாம் தொள்ளாயிரத்தி முப்பதை கணக்கில் எடுத்துக்கொண்டால் இருபத்தி ரெண்டால் தொள்ளாயிரத்தி எட்டு தொள்ளாயிரத்தி எட்டு அல்லது தொள்ளாயிரத்தி எண் ஒன்பது வரை அவன் ஆட்சி செய்திருக்கிறான். யெரொபெயாம் தொள்ளாயிரத்தி ஒன்பது வரை ஆட்சி செய்திருக்கிறான். ரெகொபெயாம் தொள்ளாயிரத்தி பதிமூன்று வரை ஆட்சி செய்திருக்கிறான். தொள்ளாயிரத்தி பதிமூன்றுக்கு பிறகுதான் இவனுடைய மகன் அபியா ஆட்சி பொறுப்பேற்கிறான். எனவே ரெகொபெயாம் ஆட்சி பொறுப்பேற்கிற போது நாற்பத்தோரு வயது. அப்போ இறக்கிற போது பதினேழு வயதை கூட்டிக் கொண்டோம் என்றால் ஐம்பத்தெட்டு வயது.
ஐம்பத்தெட்டு வயது.
தொடர்ந்து வாசியுங்கள்.
அம்மோனிய நாட்டினரான நாமா என்பவரே அவன் தாய்.
அமோனிய நாட்டினரான நாமா என்பவரே அவன் தாய். அதாவது யாருடைய தாய்? ரெகொபெயாமுடைய தாய். ரெகொபெயாம் என்பவன் யாருடைய மகன்? சாலமோனுடைய மகன்.
சாலமோனுடைய மகன்.
இப்போ சாலமோனுக்கு ஏற்கனவே எழுநூறு மனைவியர்கள். அதில் ஒரு மனைவி அம்மோன் நாட்டை சார்ந்த ஒரு பெண். அவளுக்கு பிறந்தவன் தான் ரெகொபெயாம். எனவே ரெகொபெயாமினுடைய தாய் நாமா என்கிறவர் அம் அம்மோன் நாட்டை சேர்ந்த. அம்மோன் என்பது இப்பொழுது ஜோர்டான் என்று அழைக்கப்படுகிறது. ஜோர்டானுடைய தலைநகர் தான் அம்மோன்.
அம்மோன்
அப்பொழுது அது ஒரு நாடாக இருந்தது. இப்பொழுது அது ஒரு நகரமாக, நகரத்தின் பெயராக மாறியிருக்கிறது. சமாரியா அப்படிதான். சமாரியா முன்ன முன்பு வந்து நகரின் பெயராக இருந்தது. இப்போ இயேசு காலத்தில் அது நாட்டினுடைய பகுதியினுடைய பெயராக மாறியது சமாரியா என்பது. எப்படி அம்மோன் என்பது முன்னால் பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஒரு பகுதியாக இருந்ததோ, ஒரு நாடாக இருந்ததோ, பிற்காலத்தில் அது ஒரு நகரி நகரின் பெயராக மாறியதோ, அதே மாதிரி முற்காலத்தில் ஒரு நகரின் பெயராக இருந்தது சமாரியா.
ஒரு நகரமாக
அதன் பிறகு இயேசு காலத்தில் அது பகுதியின் பெயராக மாறியது.
பகுதியாக மாறியது.
எனவே அம்மோன் என்கிற அந்த நாட்டை சார்ந்த நாமா என்பவருடைய மகன்தான் இந்த ரெகொபெயாம். இருபத்தி ரெண்டாம் வசனம்.
யூதா நாட்டு மக்கள் ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்தார்கள்.
ம் தீயன தீயன செய்தார்கள். நல்ல காரியங்களை செய்யலை. எப்படி வடக்கு மன்னனாகிய யெரொபெயாம் தீமையே செய்தானோ அதே போல ரெகொபெயாம் தீமையே செய்தான், தீவினையை செய்தான்.
அவர்கள் தம் மூதாதையர் செய்த எல்லாவற்றையும் விட மிகுதியான பாவம் செய்து அவருக்கு
பொறாத சினத்தை கிளப்பினார்கள். அதாவது மனிதர்கள் பாவம் செய்கின்ற போது க கடவுளுக்கு வந்து அப்படியே சினம் கொப்பளிக்கிறதாம். அப்படியே சினத்தினுடைய கொடுமுடிக்கே அவர் போயிறாராம். பாவங்களை மனிதர்கள் பாவம் செய்ய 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 இவருக்கு வந்து அந்த அவருடைய இரத்தம் வந்து கொதிக்கிறது. அதானே இரத்தம் கொதிக்கிறது தானே சினத்தினுடைய உச்சகட்டம்.
உச்சம்.
இது மனித மனித வடிவில் பேசுகின்ற பேச்சு, மனிதனுடைய உணர்வு அலைகளில் வருகின்ற செய்தி.
வார்த்தைகள்,
அதுக்காக கடவுளுக்கு வந்து இரத்த கொதிப்பு வருது அல்லது கடவுளுக்கு வந்து கோபம் வருவது என்கிறது பொருள் அல்ல.
கோபம்,
அதாவது பிறர்க்குன்னா முற்புகழ் செய்யும் தனக்குன்னா பிற்புகழ் தானே வரும். இதில் போய் யாரும் திட்டம் போட வேண்டிய அவசியம் இல்லை. வள்ளுவர் ரொம்ப அழகாகவே சொல்லிட்டார், தன்வினை தன்னை சுடும். தான் செய்த செயலுக்கு எப்படியும் அவன் கையில் சூடு வாங்கி தான் ஆகணும். அவன் காலை சுட சுட்டுக்கொள்ள வேண்டும், இல்லைன்னா கையை சுட்டுக்கொள்ள வேண்டும், இல்லை நாக்கை சுட்டுக்கொள்ள வேண்டும். ஏதாவது ஒன்றில் சூடு விழுந்து தான் ஆகும், அதுக்கு தப்பிக்க முடியாது. இதற்காக இன்னொரு மனிதன் இவனுக்கு தீர்ப்பிட வேண்டும் என்ற தேவையும் இல்லை. இன்னொரு மனிதனுக்கு நான் தீர்ப்பிட வேண்டும் என்று தேவையில்லை. அதனால தான் நம்முடைய திருத்தந்தை அழகான வார்த்தையை சொன்னார். ஒரு குறிப்பிட்ட கேள்வியை கேட்கின்ற போது who am I to judge என்று சொன்னார். தீர்ப்பிடுவதற்கு நான் யார்? எனக்கு அந்த உரிமையே இல்லையே, யார் கொடுத்தது? அவன் தப்பு செய்கிறான், தவறு செய்கிறான், குற்றம் இழைக்கிறான் என்று தீர்ப்பிடுவதற்கு உரிமை எனக்கு எங்கே இருக்கு? நான் நல்லது செய்ய வேண்டும் என்கிற உரிமை தான் எனக்கு இருக்கிறது. நன்மை செய்ய வேண்டும் என்கிற உரிமை தான் இருக்கிறது. அடுத்தவன் குறை உள்ளவன் அல்லது அடுத்தவன் தவறு செய்கிறான் என்று நான் சுட்டிக்காட்டுவதற்கு எனக்கு உரிமை இல்லை. இறைவனுக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்கிறது. இறைவனும் நான் செய்த தவறை சுட்டி காட்ட மாட்டார். நான் செய்த தவறை வேண்டுமானால் மன்னிப்பார், இனிமேல் தவறு செய்யாதே என்று எனக்கு அறிவுரை சொல்லுவார். ஆனால் சுட்டி காட்டியாய், நீ இந்த தவறை செய்து விட்டாய், நீ அயோக்கியன், நீ வந்து நல்ல மனிதனே இல்லை என்று என் மீது பழி போட மாட்டார். அப்படிப்பட்டவர் அல்ல இறைவன். அப்படி ஒருத்தர் சொன்னார், அவர் இறைவனாகவே இருக்க மாட்டார். அவர் நீங்கள் வேறு பெயரை கொடுக்கலாம். இறைவன் என்கிற பெயருக்கு பதிலாக வேறு பெயரை கொடுக்கலாம். எனவே இந்த தீர்ப்பிடுதல் இறைவனே செய்யாத ஒரு செயல். எனவே நமக்கு ஒருவன் நல்லவன் கெட்டவன் என்று தீர்ப்பிடக்கூடிய உரிமை நமக்கு இல்லை. மன்னிக்கத்தான் எல்லாருக்கும் உரிமை இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கிற போது கடவுள் சினம் கொள்கிறார், அவருடைய அவருக்கு வந்து பொறாத சினத்தை அவர்கள் கிளப்பினார்கள் என்பது என்பது ஒரு உருவக மொழி என்று தான் சொல்ல வேண்டும். அது மனித இயல்பை கடவுளுக்கு நாம் சுமத்துகிற பாணி.
பொருத்தி பார்ப்பது,
மனிதன்தான் சினம் கொள்கிறவர், கடவுள் சினம் கொள்கிறவர் அல்ல.
கடவுளுடைய குணமே சினம் கொள்கின்ற குணம் அல்ல. கடவுள் அன்பு அன்பு காட்டுகிறவர், கடவுள் இரக்கம் கொள்கிறவர், கடவுள் மன்னிக்கிறவர். கடவுள் அப்படித்தான் நம்ம பார்க்க முடியும். கடவுள் கோபம் கொள்கிறவர், கடவுள் அழிக்கிறவர் அப்படின்லாம் நம்ம இப்போ இப்போ யோசிக்க முடியாது. அழிக்கிறவன் கடவுளாக இருக்க முடியாது, அழிக்கிறவன் தீயோனாகத்தான் இருக்க முடியும். சினம் கொள்கிறவன் தீயவனாகத்தான் இருக்க முடியும், நல்லவனாக இருக்க முடியாது. உலக வழக்கிலே நம்ம சொல்கிறோம்ல, நல்ல பிள்ளை கோபமே படாது அப்படிம்போம். இப்போ நல்ல பிள்ளை கோபப்படாது அப்படின்னு சொல்லுகிற போதே நல்லவர்கள் கோபப்பட மாட்டார்கள். இப்போ கடவுள் நல்லவர், அவர் கோபப்படுவாரா? அப்போ சினம் கொள்வாரா? சினம் கொள்ள தாமதிக்கிறவர் அப்படின்னு நாம் பழைய ஏற்பாட்டில் பேசுகிறோம். சினம் கொள்ள தாமதிக்கிறவர் என்று பழைய ஏற்பாடே சொல்லுகிறது. பழைய ஏற்பாட்டு கடவுளை கோபப்படும் கடவுளாக பார்த்தவர்கள் இஸ்ராயேல் மக்கள். அவங்க அந்த பழைய ஏற்பாடே சொல்லுகிறது அவர் சினம் கொள்ள தாமதிக்கிறவர் அப்படின்னு. அதனால் இங்கே சினம் கடவுளுடைய கொள்கையும் அல்ல, கடவுளுடைய குணமும் அல்ல, மனிதனுடைய குணம். மனிதன் வந்து கடவுளுக்கு ஏற்றி சொல்லுகிறான். ஒரு அழிவை பார்க்கிற போது, ஒரு தீமையை பார்க்கிற போது, அல்லது தான் செய்த தவற்றினுடைய விளைவை பார்க்கிற போது, கடவுள் நான் பாவ தவறு செய்து விட்டேன், கடவுள் என்னை தண்டித்து விட்டார் என்று தனக்கு கிடைத்த தண்டனையை யார் மேல் போடுகிறான்?
கடவுள் மீது.
கடவுள் மேல் பழியை போடுகிறான். அவ்வளவுதான். அவன் செய்த பாவத்திற்கான தண்டனையை அவன் அனுபவிக்கிறான். அவன் நான் செய்த பாவத்திற்கு தண்டனை எனக்கு கிடைத்தது என்று சொல்வதற்கு பதிலாக இந்த தண்டனையை யார் கொடுத்தது என்று அவன் நினைக்கிறான்.
கடவுள்
கடவுளே கொடுத்தார் என்று அவன் நினைக்கிறான். இது இவனுடைய புரிதல் சம்பந்தப்பட்டது, என்னுடைய உங்களுடைய புரிதல் சம்பந்தப்பட்டது. இது வந்து கடவுளுடைய சித்தாந்தம், அவருடைய கொள்கை, அவருடைய கோட்பாடு, அவருடைய குணம் என்று நாம் எடுத்து சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அவர் கோபப்பட்டாலே, சினம் கொண்டாலே அவர் கடவுளே கிடையாது. அழிக்கிறவர் கடவுளாக இருக்க முடியாது. அதற்கு வேற பேரை கொடுத்து வச்சிருக்கிறோம், அலகை அப்படின்னு சொல்கிறோம். அந்த அலகையும் எங்கே இருக்க முடியும்? மனிதனிடத்தில் தான் இருக்க முடியும். மனிதனிடத்தில் தான் செயல்பட முடியும். மனிதனே அலகையாக மாற முடியும். அவன் கோபப்படுகின்ற போது, சினம் கொள்கின்ற போது, தீமை செய்கின்ற போது அவன் அலகையாக மாறிவிடுகிறான்.
எனவே இந்த நிலையில் பார்க்கிற போது மூதாதையர் செய்த எல்லாவற்றையும் விட மிகுதியான பாவம் செய்து அவருக்கு பொறாத சினத்தை கிளப்பினார்கள். யாருக்கா? யாவேக்கு. உடனே யாவே தண்டனையை தந்துவிட்டார் அப்படிங்கிற ஒரு பார்வை. இப்போ இருபத்தி மூன்றாம் வசனம்.
அவர்கள் தொழுகை மேடுகள் எழுப்பி ஒவ்வொரு உயர் குன்றிலும் பசுமரத்தின் அடியிலும் கல் தூண்களையும் அசரே கம்பங்களையும் நிறுவினார்கள்.
ஆக இதுதான் இந்த வடநாடும் தென்னாடும் போட்டி போட்டுக்கொண்டு நடத்திய விளையாட்டுகள்.
பாவத்தை பாவத்துக்கு மேல்
இது இது விளையாட்டு தான். யெரொபெயாம் வந்து பொற்கன்று குட்டியை வைத்தான், அசரே கம்பங்களை நட்டான் என்று சொல்லுகின்ற போது அதற்கு ரெகொபெயாம் சளைத்தவன் அல்ல. அவன் என்ன பண்ணுறான்? தொழுகை மேடுகளையும் எழுப்பி ஒவ்வொரு உயர்குன்றிலும், நான் ஏற்கனவே சுட்டி காட்டினேன், இந்த தொழுகை மேடுகள் எல்லாமே உயர் உயரமான குன்றுகளில் தான் வைக்கப்படும்.
உயர்குன்று
அதாவது கடவுளை ரொம்ப நெருக்கத்தில் பார்க்க விரும்புகிறான், கடவுள் உச்சத்தில் இருக்கிறார், எனவே உயர்வான இடத்தில் இருப்பதனால அவன் கடவுளாக இருக்கிறார். அந்த கடவுளுக்கு வந்து நம்ம மேலே மலை உச்சியில் தான் பலியிட வேண்டும் என்று அவர்கள் பலிப்பீடங்களை கட்டினார்கள். அங்கே பலி கொடுத்தார்கள். உயர்குன்றிலும் பசுமரத்தின் அடையிலும், பசுமரம் என்றால் பச்சை மரம், பசுமையான மரம். எனவே பசுமையான மரங்களின் அடியில் என்ன பண்ணாங்க?
கல் தூண்களையும்
கல்தூண்களையும் அஷெரா கம்பங்களையும் நிறுத்தினார்கள்.
அஷேரா கம்பங்கள்,
இந்த அஷெரா கம்பங்கள், கல்தூண்கள் என்பது ஏதோ சின்ன கம்பம் கல்தூண் அல்ல, அறுபது அடி உயரம். பின்னால் பார்ப்பீங்க, வடநாட்டில் வந்து ஆகாப் அரசனாக இருந்தபோது அவனுடைய தலைநகர் சமாரியாவிலே அறுபது அடி உயர அஷேரா கம்பத்தை நிறுவினான் என்று குறிப்பு வரும். அந்த அளவுக்கு உயரமான கம்பங்கள். கல்தூணும் அதே மாதிரி. இந்த கல்தூண் கம்பம் என்பது இரண்டு வடிவங்கள். ஒன்று ஆண் வடிவம், இன்னொன்று பெண் வடிவம்.
பெண் வடிவம்,
ஆண் வடிவமாக கல்தூண் இருக்கிறது, பெண் வடிவமாக அஷரே கம்பங்கள் இருக்கிறது. பாகால் என்பது ஆண் கடவுள், அஷரே என்பது பெண் கடவுள், பெண் தேவதை.
ஆந்தேல்.
பாகால் என்பது இடி இடியின் கடவுள், காட் ஆஃப் தண்டர்ஸ். இடி இடித்தா தான் மழை வரும். மழைக்கடவுள் என்பது இந்த பெண் கடவுள், அஷரே என்கிற பெண் தெய்வம். இதைத்தான் வழமை வழிபாடு என்று அந்த காலத்திலே சுட்டி காட்டினார்கள்.
பாகால் தெய்வத்திற்கும் அதே மாதிரி அஷரே தெய்வத்திற்கும் அவர்கள் வழிபாடு நடத்தி வளமைக்காக வேண்டினார்கள். பாகால் தெய்வ கோவில்களிலும் அஷரே தெய்வத்தினுடைய அல்லது அஷரே தேவதையினுடைய கோவிலிலும் விபச்சாரம் நடத்தினார்கள். ஆண் விபச்சாரிகளும் பெண் விபச்சாரிகளும் அங்கே தங்கியிருந்தார்கள். இந்த வழமை வழமை வழிபாடு என்பது இங்கே இருந்த விபச்சாரிகளோடு உடல் உறவு கொள்வது. அதன் வழியாக தங்கள் நாட்டிலே வளமை இருக்கும், வீட்டிலே வளமை இருக்கும் என்று இவர்கள் நினைத்தார்கள். இப்படி அந்த கோவிலில் இருக்கிற ரெண்டு கோவில்களில் இருக்கிற விபச்சாரிகளோடு சேர்ந்து வாழுகின்ற போது தங்களுடைய குடும்பங்களில் நிறையா பிள்ளைகள் பெற்றெடுக்கலாம், தங்களுடைய நிலங்களில் வந்து நிறையா விளைச்சல் வரும், தங்களுடைய ஆடு மாடுகள் நிறையா குட்டிகள் போடும் என்கிற அந்த சிந்தனை, எண்ணம், இதுதான் அவங்களுடைய வழிபாடு.
எண்ணம்.
இஸ்ராயேல் மக்கள் இதில் தான் ஈர்க்கப்பட்டார்கள். இறைவாக்கினர் அடிக்கடி சொல்லுவாங்க, விபச்சார தலைமுறையே என்று அடிக்கடி குற்றம் சாட்டுவார்கள். இதுதான் அடிப்படையில் அங்கே விபச்சாரம் தான் நடந்து கொண்டிருந்தது. வழிபாடு என்கிற பெயரில், கொண்டாட்டம் என்கிற பெயரில் இதை வன்மையாக கண்டிக்கிறார்கள் இறைவாக்கினர்கள். இந்த இணைச்சட்ட ஆசிரியர்களும் இறைவாக்கு பாரம்பரியத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால் தான் இங்கே அது சுட்டிக்காட்டப்படுகிறது. அசரே கம்பங்களையும் கல்தூண்களையும் நிறுத்தினார்கள். நாட்டில் விலை ஆடவர் இருந்தனர்.
விளை ஆடவர் இருந்தனர்.
விலை ஆடவர், விலை விலை ஆண் விபச்சாரிகள், அதுதான் விலை ஆடவர்கள் என்று சுட்டிக்காட்டுகிறார்கள்.
விளையாடவர்
ஆண் விபச்சாரிகளும் வந்தார்கள், பெண் விபச்சாரிகளும் வந்தார்கள். இஸ்ரேல் மக்கள் முன் இராதபடி ஆண்டவர் விரட்டி அடித்த வேற்றினத்தாரின் அருவருப்பான செயல்கள் அனைத்தையும் அவர்கள் செய்தார்கள்.
இராதபடி ஆண்டவர் விரட்டி அடித்த வேற்றினத்தாரின்
யாவே வந்து ஏற்கனவே இந்த செயல்களெல்லாம் இங்கே இருக்கவே கூடாதுன்னு விரட்டி அடித்தார். ஆனால் மீண்டும் ரெகொபெயாம் காலத்தில் இது நடுவீட்டிலே வந்து குடியேறியது.
வந்து
யாவே விரட்டி அடித்தது, நாட்டை விட்டு விர விரட்டி அடித்ததெல்லாம் மீண்டும் நடுவீட்டிலே வந்து குடியேறியது. நற்செய்தியில் ஒரு செய்தி வரும். இயேசு வந்து சொல்லுவார், வீட்டை சுற்றி எல்லா பேய்களையும் விரட்டி எல்லாவற்றையும் விரட்டி அடித்து வீட்டை சுத்தமாக வச்சு வெறுமனே வச்சுருந்தா அது போய் என்ன பண்ணுமா, இன்னும் ஏழு பேய்களை கூட்டிகிட்டு வருமா, பின்னைய நிலை முன்னைய நிலையை விட மோசமாகிவிடும் அப்படிங்கிறார்,
கூட்டு வரும், மோசம் கேடாய்விடும்.
கேடாகிவிடும் அப்படிங்கிறார்.
அந்த அந்த நிலைதான் இந்த வடநாட்டிலும் தென்னாட்டிலும் நிகழ்ந்தது. இப்போ தென்னாட்டில் நிகழ்ந்ததை பற்றித்தான் நாம் வாசிக்கிறோம். இருபத்தி ஐந்தாம் வசனம்.
ரெகொபெயாம் ஆட்சி செய்த ஐந்தாம் ஆண்டில் எகிப்தின் மன்னனாகிய சீசாக்கு எருசலேம் மீது படையெடுத்து வந்தான்.
ஆக இப்பொழுது இன்னொரு நிகழ்ச்சியையும் இந்த பகுதி சுட்டி காட்டுகிறது. இவனுடைய தீச்செயல்கள் மட்டும் இங்கே நடக்கவில்லை, யாவேக்கு யாவேனுடைய உடன்படிக்கைக்கு எதிரான செயல்கள் மட்டும் இங்கே நடக்கவில்லை. மோசேயுடைய உடன்படிக்கையானது, பத்து கட்டளையானது குழி தோண்டி புதைக்கப்பட்டு விட்டது. அதனுடைய சாராம்சங்கள் எல்லாம் காற்றில் பறக்க விடப்பட்டது. ரெகொபெயாம் ஆட்சி காலத்தில் நன்மைகள் நன்மைகளை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய சூழல் வந்துவிட்டது. எங்கு பார்த்தாலும் தீமையும் அவலங்களும் நிறைந்திருக்கிறது. அது பற்றாது என்று இப்பொழுது என்ன நடக்கிறது?
போர்
போர், சண்டை சச்சரவுகள்.
போர்.
இதை சாதகமாக தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு எகிப்தின் மன்னனாகிய சீசாக்கு எருசலேமின் மீது படையெடுத்து வருகிறான். இதை பற்றி இதை பற்றிய குறிப்பு வந்து ரெண்டு குறிப்பேடு, குறிப்பேட்டு புத்தகம் இரண்டாம் புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பனிரெண்டு வரை ஒரு விரிவான விளக்கம் இருக்கிறது. எகிப்து மன்னன் பார்வோன் சீசாக்கின் படையெடுப்பு குறித்து அது விரிவாக பேசுகிறது. தொடர்ந்து வாசியுங்கள். இவன் என்ன பண்ணான்? சீசாக்கு வந்து என்ன பண்ணான்?
இருபத்தி ஆறு. ஆண்டவரது இல்லத்தின் செல்வங்களையும் அரசனது அரண்மனையின் செல்வங்களையும் சாலமோன் செய்து வைத்த
பொற்கேடயங்கள்.
பொற்கேடயங்கள் எல்லாவற்றையும் கொள்ளையடித்து கொண்டு போனான்.
ஆக அவன் வந்தது சண்டை போட வந்தது. ஏற்கனவே இவனுக்கு நல்லா தெரியும். இவன் தான் அந்த பார்வோனுடைய பாரம்பரியத்திலிருந்து தான் பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுத்தார்கள். தங்களுடைய வீட்டு பெண்ணை சாலமோனுக்கு கட்டி கொடுத்ததுனால, திருமணம் செய்து வைத்ததுனால. இப்போ எல்லாவற்றையும் போர் என்று வந்து எல்லாவற்றையும் பிடுங்கிட்டு போகிறான். எதை கொண்டு போகிறான்? ஆண்டவரது இல்லத்தின் செல்வங்கள், அரசனது அரண்மனையின் செல்வங்கள். சாலமோன் வந்து நிறைய அரண்மனைகளை கட்டி வைத்தான். எந்த அளவுக்கு என்றால் ஒரு மிகப்பெரிய அரண்மனை மரத்தாலே கட்டி அதற்கு பெயரும்
வனம், லெபனோன் மன வனம்.
லெபனோனின் வனம் என்று பெயரிட்டான். அதில் தான் அவன் இந்த பொற்கேடயங்களை எல்லாம் ஐநூறு பொற்கேடயங்கள், சிறியதும் பெரியதுமாக, இருநூறு பெரிய கேடயங்கள், முந்நூறு சிறிய கேடயங்கள். ஒரு கேடயம் வந்து பெரிய கேடயம், ஒரு கேடயம் ஏழு கிலோ பொன். சிறிய கேடயம் ஒரு கேடயம் வந்து ரெண்டு கிலோ பொன்.
ரெண்டு கிலோ.
இதே மாதிரி ஐநூறு கேடயங்கள் வைக்கப்பட்டது. எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டான்.
கேடயங்கள், பொற்கேடயங்கள் எதுவுமே விட்டு வைக்கவில்லை. செல்வங்கள் அத்தனையும் எடுத்து கொண்டு போய்விட்டான், கொள்ளையடித்து கொண்டு போனான். இருபத்தி ஏழாம் வசனம்.
அக்கேடயங்களுக்கு பதிலாக அரசன் ரெகொபெயாம் வெண்கல கேடயங்களை செய்து அவற்றை அரண்மனை வாயிற்
வெண்கல கேடயங்களை காப்போரின்
வாயிற்காப்போரின் தலைவர்களிடம் கொடுத்தான்.
அதுக்கு பதிலாக அவனால் மீண்டும் பொன் கேடயங்கள் செய்வதற்கு வாய்ப்பும் இல்லை, வழியும் இல்லை, வசதியும் இல்லை.
வசதியும் இல்லை.
அதனால் என்ன பண்ணா, அதற்கு பதிலாக வெண்கல கேடயங்களை அவன் செய்து வைத்தான். அதையும் செய்து வைத்து வாயிற்காப்போரின் தலைவனிடத்திலே கொடுத்தான். பதினேழு இருபத்தி எட்டாம் வசனம்.
அரசன் ஆண்டவரது இல்லத்திற்குள் நுழையும் போதெல்லாம் அரண்மனை காவலர்கள் அவற்றை தூக்கி கொண்டு போய் திருப்பி வந்து அவற்றை காவலறையில் வைப்பார்கள்.
திரும்பி வந்து காவலறையில். அதனால் இதை வெளியில் காமிக்காமல் அவன் எப்பப்போ கோவிலுக்குள்ளே போகிறானோ, ஆண்டவருடைய இல்லத்துக்கு போகிறானோ, அப்போ அவனுக்கு முன்னால் அப்படியே பவனியாக கொண்டு போயிட்டு வச்சுட்டு மீண்டும் அவர்கள் காவலறைக்கு கொண்டு வந்து விடுவார்கள். எனவே வெண்கல கேடயத்தை வெண்கல கேடயமும் இல்லைன்னா போயிடும் அப்படிங்கிற அந்த பயத்தில் அவன் பார்வைக்கு அதை வைக்கவில்லை.
அந்த வெண் வெண்கல கேடயங்களை
சாலமோன் பார்வைக்கு வைத்தான். ஐநூறு கேடயங்களை பார்வைக்கு வைத்தான்.
ஐநூறு தங்க கேடயங்கள், பொன் கேடயம்.
தங் பொன் கேடயங்களை பார்வைக்கு வைத்தான். அழகு அழகு பொருள்களாக வைத்தான். இப்போ இவன் வெண்கல கேடயத்தை கூட பார்வைக்கு வைப்பதற்கு இவனால் இயலவில்லை. இறுதியாக ஐந்தாவது பகுதி, அரசன் ரெகொபெயாமின் முடிவு அல்லது இறப்பு, இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஒன்று. இருபத்தி ஒன்பது வாசியுங்கள்.
ரெகொபெயாமின் பிற செய்திகளும் அவன் செய்தவை யாவும் யூதா அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா?
ஏற்கனவே நாம் சுட்டி காட்டினோம், இஸ்ராயேல் மன்னர்களுடைய வரலாறு இஸ்ரேலின் வரலாற்று புத்தகம். இது வந்து யூத அரசன் ரெகொபெயாமை பற்றி பேசுவதனால யூத அரசர்களின் குறிப்பேட்டு புத்தகத்தில் இது எழுதப்பட்டிருக்கிறது என்கிற அந்த செய்தி. எனவே இந்த முப்பதாம் வசனம் தொடருங்கள்.
ரெகொபெயாமுக்கும் யெரொபெயாமுக்கும் இடையே அவர்கள் ஆண்ட காலமெல்லாம் தொடர்ந்து போர் நடந்து வந்தது.
ஆண்டக்க ஆக இது அமைதியாகவே இல்லை. அவர்களுக்குள்ளே எப்போதும் பகையும் புகைச்சலும் போரும் சண்டையும் சச்சரவும் இருந்ததைத்தான் இந்த முப்பதாவது வசனம் சுட்டிக்காட்டுகிறது. அவர்கள் நிரந்தரமாக அமைதி சூழலில் இல்லை.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள்.
இயேசுவுக்கு இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க. அபியா என்றும் அழைக்கப்படுகிறான்.
எனவே இந்த ரெகொபெயாமின் மகன் அபியாம் அரசனாக இருக்கிறார். அபியா என்று குறிப்பேட்டு புத்தகம் கூறுகிறது.